Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
நாய்களை காப்பகத்தில் பராமரிக்க வேண்டி மக்கள் நீதி மய்யம் கோவை மண்டல அமைப்பாளர் தாஜுதீன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அண்மையில் தெருநாய்களை பிடிப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ள நிலையில் அதற்கு ஆதரவு கருத்துக்களும் எதிர்மறை கருத்துக்களும் பகிரப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நாய்களை காப்பகத்தில் பராமரிக்க வேண்டி மக்கள் நீதி மய்யம் சார்பில் தெருநாய்களை காப்பகத்தில் பராமரிக்க வேண்டுகோள் விடுத்துள்ள அவர்கள், வெறிநாய்க்கடி மற்றும் ரேபிஸ் நோய் தடுக்க கருத்தடை செய்வது, தடுப்பூசி போடுவது மற்றும் பிடித்த நாய்களை காப்பகம் அமைத்து பராமரிக்கவும் வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
ஸ்டார்ட் பண்ணட்டுமா? ஆமா. வணக்கம், என் பேர் தாஜுதீன், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் நிர்வாகியா இருக்கிறேன். இன்னைக்கு கோயம்புத்தூர் கலெக்டர் அவரை சந்திக்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். எதை மீன் பண்ணி அந்த மனுனா, இன்னைக்கு தெருநாய் தொல்லைகள் வந்து அதிகமாயிருச்சு. தெருநாய்கள் வந்து எல்லா வார்டுலையும் அதிகமாயிருச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா டெல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து டெல்லியில இருக்கிற அந்த நாய்கள் பிரச்சனைக்கு வந்து தானாகவே முன் வந்து ஒரு கேஸை ரெஜிஸ்டர் பண்ணி ஆஹ் நீதிபதிகள் அவர்கள் வந்து மகாதேவன் பர்திவாலா அவங்க வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. எப்படின்னா, தெருநாய்கள் எல்லாம் வந்து ஒரு எட்டு வாரத்துக்குள்ள வந்து பிடிச்சு காப்பகத்திலிட்டு அந்த ரேபிஸ் நோய் பரவாம இருக்கிறதுக்கு தடுப்பூசி போட்டு அப்புறம் கருத்தடை பண்ணி பண்ண சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பை டெல்லி மாநகராட்சிக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு அத்தனை மாநகராட்சிக்கு அந்த தீர்ப்பு பொருந்தும். அதனால கோயம்புத்தூர் மாநகராட்சியிலையும்